வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் அன்னம்பாளையம் சேர்மன் திரு முனிசாமி தெரு பகுதியில் ஸ்ரீ வலம்புரி விக்னேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. கந்தசஷ்டி பெருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளியம்மை, ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ தெய்வயானை ஆகிய தெய்வங்களுக்கு காலையில் பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம், மகா தீபாராதனை நடந்து முடிந்தது. வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் பூஜிக்கப்பட்ட பிரசாதங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டு மாலை 6 மணி அளவில் ஸ்ரீ வள்ளியம்மை, ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ தெய்வயானை ஆகிய தெய்வங்களுக்கு திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு யாகசாலை அமைத்து கலச பூஜை சிறப்பாக செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்ட கலச நீர் அனைத்தும் தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பின்பு அலங்காரத்துடன் மகா திருக்கல்யாண வைபவம் முருகப்பெருமானுக்கு நடைபெற்றது. இதில் அன்னம்பாளையம் மற்றும் அதை சுற்றி உள்ள ஆற்காடு நகரம் போன்ற பகுதிகளிலிருந்து பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு ஸ்ரீ முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்தனர். அதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகிகள், விழா குழுவினர், இளைஞர்கள் மற்றும் அன்னம்பாளையத்தில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்து ஸ்ரீ வள்ளியம்மை, ஸ்ரீ முருகப்பெருமான், ஸ்ரீ தெய்வயானை ஆகிய தெய்வங்களின் அருளை பெற்று பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள், பிரசாதங்கள், இனிப்புகள் அனைத்தும் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அங்கு வழங்கப்பட்ட மகா அன்னதானத்தில் அனைவரும் கலந்து கொண்டு அன்னதானத்தை பெற்று உண்டு ஸ்ரீ முருகப்பெருமானுடைய அருளை பெற்றனர். சிறப்பான முறையில் இந்த கந்தசஷ்டி விழா நடைபெற்று இன்று திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கோவில் நிர்வாகிகள் சார்பாக நன்றிகள் தெரிவிக்கப்பட்டு பின்பு பூஜையில் வைத்து சிறப்பு பூஜை செய்யப்பட்ட புனித நீர் அனைவருக்கும் வழங்கி சிறப்பித்தார்கள். பக்தி செய்திக்காக ஆற்காடு வட்டம் அன்னம்பாளையத்திலிருந்து பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.